அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் சின்ன வார்த்தைகளை கொண்டு நம்ம ஓத போகிறோம். இது என்ன அப்படின்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய அழகிய பெயர்கள், அல்லாஹுடைய பண்புகள், அவனுடைய குணங்கள் எல்லாமே எண்ணிலடங்காதது. அந்த குணங்களை விவரிக்கக்கூடியதா இருக்கக்கூடியது அல்லாஹுடைய பெயர்களை அத்தனையுமே. அஸ்மாவுல் ஹுஸ்னா அப்படிங்கிறதுல அல்லாஹுடைய தொண்ணூத்தொன்பது பெயர்களும் இருக்கு. அந்த தொண்ணூத்தொன்பது பெயர்களுமே அல்லாஹுடைய குணங்களை சொல்லக்கூடியது. அல்லாஹுடைய இரக்கமுள்ளவன், கருணை உள்ளவன், வாரி வழங்குபவன், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், மன்னிக்கக்கூடியவன் அப்படின்னு ஒவ்வொரு வகையா அல்லாஹுடைய குணங்களை போற்றக்கூடியதா இருக்கு. இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தையே படைத்த அந்த ரப், அந்த ரப்புக்கு நம்ம நம்மளால யோசிக்க முடிஞ்ச அளவுக்கும் சரி, நம்மளால யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய பண்புகள், நிறைய குணங்கள் இருக்கு. அந்த குணங்கள் எதுவுமே நம்மளால கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிகைக்கக்கூடிய குணங்களா இருக்கு அந்த ரப்புக்கு இருக்கு. அந்த பெயர்களை நாம எதை ஓதி துவா கேட்டாலும் நம்மளுடைய அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை நம்ம ஓதி துவா கேட்கும் பொழுது நம்மளுடைய எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம ஓதுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பா கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில நீங்க எதுக்காக வேணாலும் நீங்க ஓதலாம். இந்த இதை நீங்க தொடர்ச்சியா நீங்க காலை மாலை, பொதுவாகவே அல்லாஹ் வந்து சொல்லுவான், காலையிலும் மாலையிலும் என்னை துதி செய்வீராக அப்படிங்கிறது குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை. இப்போ இந்த காலை மாலை அப்படிங்கிறது வந்து காலைங்கும் போது ஃபஜர் நேரத்தை குறிக்கிற மாதிரியான டைம், மாலைங்கும் போது அசர் அல்லது மஹரிப் இந்த மாதிரி நேரம். அதனால நீங்க ஒரு விஷயம் நீங்க வந்து ஒரு செய்ய போறீங்க, குறிப்பிட்ட நாட்கள் நீங்க எண்ணிக்கையில நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா அதிகபட்சம் இந்த நேரத்தை நீங்க எந்த நேரத்துல வேணாலும் நீங்க மோதலாம். ஆனா இந்த மாதிரியான இந்த ஃபஜர் அசர் நேரத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காலை மாலை ஓதுன நன்மையும் நமக்கு சேர்த்து கிடைக்குது. காலையிலயும் மாலையிலயும் அல்லாஹ் துதி செஞ்ச நன்மை நமக்கு சேர்ந்து கிடைக்குது. நீங்க தொடர்ச்சியா செய்யற அமலை முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்துல நீங்க செஞ்சு பாருங்க. இப்ப நான் சொல்ற அமலை வந்து நீங்க தொழுகை உள்ளவங்களா இருக்கீங்க, தொழுகை கூடியவர்களா இருக்கீங்க அப்படின்னா தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதி பாருங்க. இந்த அசர்லையும் சரி, ஃபஜர்லையும் சரி, அல்லது மஹ்ரிபா இருந்தாலும் சரி, காலை மாலையில மற்ற நேரங்கள்லையும் செய்யலாம். நான் இந்த குறிப்பிட்ட நேரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், உகந்த நேரம், ஸ்பெஷலான நேரமா இருக்கிறனால தொழுதுட்டு நீங்க இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா தொழுகையோட நம்ம முறையிடும் பொழுது இன்னும் நல்ல பெனிஃபிட் இருக்கு. இல்லை உங்களுக்கு தொழுகை இல்லாத நேரம், பீரியட்ஸா இருக்கிற நேரம் அப்படின்னாலும் சரி, தாராளமாக அஸ்மால் ஹுஸ்னா ஓதலாம். அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீங்க அந்த நேரத்துல நீங்க எடுத்து ஓதலாம். இல்லை மற்ற நேரத்துல யார் இருந்தாலும் சரி ஓதலாம். உங்களால் தொழுவத்தான் முடியாத முறை அல்லாஹுவை துதி செய்ய முடியும், அதை நீங்க செய்யலாம்.
இந்த இதை எப்படி நம்ம இப்போ செல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா நாலு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்க. உங்களுக்கு நீங்கள் ஓதுன நீ மனசுல முழு அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதணும். அதுதான் ரொம்பவும் முக்கியம். அல்லாஹ் நம்மளுடைய கல்பை தான் பார்க்குறான். வெளி தோற்றம் நமக்கு என்றைக்குமே முக்கியம் கிடையாது. நம்மளுடைய கல்பு தான் முக்கியம். அல்லாஹ் நம்ம கல்பை பார்க்கக்கூடியவன். நம்ம முழு மனசோட ஒரு நீயத்தை வச்சு நீங்கள் ஓதுங்க. நாலு நாட்களும் நீங்கள் ஓதிட்டே வாங்க. உங்களுக்கு இரண்டு மூணு நாட்கள்லேயே நல்ல ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக ஓதுறீங்களோ அந்த விஷயம் கிடைச்சிரும். இப்போ நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, காலை மாலை ஓதுங்க. அல்லாஹுடைய திருப்பெயர்கள் தொண்ணூத்தொன்பது பெயர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அப்படியே ஒரு முறை அதை நீங்கள் பார்த்து ஓதுங்க. ஓதி முடிச்சதுக்கப்புறம் அதோட அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது இன்னும் நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம ஒரு அல்லாஹ்வை புகழ்றோம், புகழ்ந்து நம்மள வர வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய குணங்கள் தான். அந்த குணங்களை சொல்லி நாம ஓதும் போது அது என்ன குணம்னே நமக்கு தெரியாம இருக்குல்ல. அதனால ஒரு தடவை நீங்க அரபியை ஓதிட்டு அதுக்கப்புறம் தமிழை ஓதுங்க. இப்போ அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மாலிக், அல் குத்தூஸ் அப்படின்னு நீங்க ஃபுல்லா ஓதிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அர் ரஹ்மான்னா என்ன, இரக்கம் உள்ளவன், அர் ரஹீம் கருணையாளன், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்து தமிழ்லையும் ஒரு தடவை ஒரு ஷிஃப்ட் ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எந்த மாதிரி தேவைக்காக ஓதுறீங்களோ அப்படி உள்ளவங்க இந்த ஒரே ஒரு அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாற்பத்தி ஒரு முறை ஓதுங்க. இப்ப நீங்க வந்து தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றம் வேணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க தொழில் ரீதியா பணம் இருக்கணும் கையில அப்படின்னு நீங்க தொழில் ரீதியாகவும் பண ரீதியா நீங்க கேக்குறீங்க, துவா கேக்குறீங்க அப்படின்னா யா வஹாப் யா அல்லாஹ் அப்படின்னு நாற்பத்தோரு முறை ஓதுங்க. யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன், அல்லாஹ் யா தான் வாரி வழங்கக்கூடியவன். தன்னுடைய அடியான் தன்னிடம் கேட்டதை கொடுக்காம இருக்கிறதுக்கு அல்லாஹ் வெக்கப்படுவானாமா. கேட்டதை அல்லாஹ் வந்து கொடுக்கக்கூடியவன், வாரி வழங்கக்கூடியவன். அப்படி உள்ள வார்த்தையை புகழ்ந்து நாம் அந்த துவா கேட்குறோம். காசு ரீதியா நீங்க ஒரு விஷயம் கேட்குறீங்க, தொழில் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரீதியா நீங்க கேட்கறதா இருந்தா யா வஹாப் யா அல்லாஹ் அப்படின்னு நாற்பத்தோரு முறை ஓதுங்க. ஏ நீங்க வந்து நல்ல ஒரு திருமணம் நடக்கணும், ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கோம், நல்ல திருமணம் நடக்க கிடைக்கல, நல்ல விதமா நடக்கல, சாலிகான முறையில நல்ல பொண்ணு கிடைக்கணும், நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல விதமா திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஓதுறதா இருந்தா யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ் அப்படின்னு நாற்பத்தோரு முறை ஓதுங்க. யா லத்தீஃப் அப்படிங்கும் பொழுது நுட்பமானவன், அது அல்லாஹுடைய பண்பு தான். நுட்பமானவன் அவன் தான் எல்லாத்தையும் அறியக்கூடியவன். சாலிகான வரன் வேணும், நல்ல விதமா வாழ்க்கை அமையணும்னா அது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நுட்பத்தை அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம், நல்ல விதமா வரன் வேணும் அப்படிங்கிறதுக்காக. இல்லை நீங்க வந்து ஒரு பிள்ளை வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், ரொம்ப நாளா பிள்ளைக்காக கஷ்டப்படுறோம், ஹாஸ்பிட்டலாக போயிட்டு இருக்கோம், நல்ல பிள்ளை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யா பாரியு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ் அப்படின்னு நாற்பத்தோரு முறை ஓதுங்க. யா பாரியு யா அல்லாஹ். இந்த யா பாரியுங்கும் போது உருவாக்குபவன், உருவாக்குபவனும் யாரு? அல்லாஹ் தான்.
இந்த வார்த்தைகள்லேயே அந்த ஒவ்வொரு தேவைகளும் அடங்கியிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இல்லை இப்போ நீங்கள் வந்து நல்ல கணவன் மனைவிக்குள்ளேயே இல்லை குடும்ப ரீதியாக உறவுகளில் வந்து நல்ல அன்பு ஏற்படணும், சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா யா வதூத் யா அல்லாஹ், யா வதூத் யா அல்லாஹ் அப்படின்னு நாற்பத்தோரு முறை ஓதுங்க. யா வதூத், அந்த வதூத் அப்படிங்கும் பொழுது உள்ளன்பு மிக்கவன், பாசத்தை அந்த பாச பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியவன் யாரு? அல்லாஹ் மட்டும்தான். அடுத்து நீங்கள் இல்லை எனக்கு நிறைய தேவை இருக்குது, எனக்கு எந்த தேவைக்காக நான் எதை ஓதுறதுன்னு தெரியல, எனக்கு ஓவராலாக எல்லா தேவையும் என் மனசில் இருக்குது, எல்லா தேவையும் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ். யா முஜீப் அப்படின்னா முறையீட்டை ஏற்பவன். முறையீட்டை ஏற்பவன்கும் போது எல்லாமே வந்துடுது, அதில் அடங்கிடுது. எல்லா விதமான தேவை, நம்மளுடைய எல்லா துவாவும் ஏற்கக்கூடியவன் அப்படிங்கிற வார்த்தையாயிடுது. எல்லா வகையான தேவைகளுக்காகவும் எனக்கு எதுக்காக நான் கேட்குறதுன்னே தெரியல, எனக்கு நிறைய விஷயம் இருக்குது, எனக்கு நிறைய தேவை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஒரு வார்த்தை யா முஜீப் யா அல்லாஹ் அப்படிங்கிறத நாற்பத்தோரு முறை நீங்கள் ஓதலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு தேவையும் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு துவாலையும் ஒவ்வொரு அர்த்தத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், உருவாக்குபவன், முறையீட்டை ஏற்பவன், இப்படி ஒவ்வொரு வார்த்தையிலையும் இருக்குது. உங்கள் பிள்ளைக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் சரி, குடும்பம் நல்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை திருமணம் நடக்கணும், இல்லை பணம் ரீதியாக க பணம் இருக்கணும், இல்லை எல்லா வகையான தேவை, இதில் வந்து எல்லாமே அடக்குன ஒரு இந்த ஒரு ஐந்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ஐந்துமே நீங்கள் எந்த ஒரு தேவைக்காக ஓதுறீங்களோ ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஓதுறதா இருந்தால் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஓதலாம். ஓவராலாக எல்லாமே ஓதணும்னா யா முஜீப் யா அல்லாஹ் அப்படிங்கிறத நாற்பத்தோரு முறை ஓதுங்க. காலை மாலை மறக்காமல் நீங்கள் ஓதுங்க. ஃபஸ்ட்டு தொண்ணூத்தொம்பது பேர்களையும் அரபியில் அப்புறம் தமிழில் ஒரு முறை ஓதுனதுக்கப்புறம் நாற்பத்தோரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஓதுன சில நேரத்திலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம், உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன், எந்த விஷயத்துக்காக ஓதுறீங்களோ அந்த விஷயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நாலு நாட்கள் நீங்கள் காலை மாலைன்னு ஓதிட்டே வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். எப்போ வேணாலும் ஓதலாம், காலை மாலைங்கிறது குறிப்பிட்டது. ஏன்னா அஸ்மால் ஹுஸ்னாக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது, ரொம்ப பலன் உள்ளது. இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, அஸ்மால் ஹுஸ்னாவை அல்லாஹுடைய பெயர்களை யார் மனனம் செஞ்சு ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹு தஆலா கொடுக்குறான் அப்படின்ட்டு. ஏன்னா அல்லாஹுடைய குணங்கள் எல்லாத்தையுமே நாம வந்து சொல்லி, இந்த அல்லாஹுடைய குணம் எல்லாத்தையுமே நாம வந்து அவனுடைய அதிசயம், அவனோட நற்பெயர்கள் எல்லாமே, இந்த குணத்தை நம்ம மனனம்ங்கிறது தனிப்பட்ட முறையில் நீங்க மனனம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படி நீங்க டெய்லி ஓதிக்கிட்டே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு மனனம் ஆயிரும். அழகிய பெயர்கள் அல்லாஹுக்கு இருக்கு. அந்த அழகிய பெயர்களை கொண்டு நம்ம அழைக்கும் பொழுது கண்டிப்பா அல்லாஹுடைய துவா, நம்மளுடைய தேவை என்னவோ அதை ஏத்துப்பான் அப்படின்னு அல்லாஹ் தஆலாவே வாக்குறுதி அளித்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய தேவை என்னவோ நாலு நாட்கள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பா நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.